சசிகலா அவங்க போய் உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்க. ஜெயலலிதா நினைவிடத்தில் உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்க, இல்லைன்னா தியானம் பண்ண போகிறாங்க. தியானம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். இந்த ஓபிஎஸ்க்கும் சொல்கிறேன், சசிகலாவும் சொல்கிறேன், தியானம்னா உங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியாது. தியானத்தை ஒழுங்காக முறைப்படி கற்றுக்கணும். மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு ஒரு 5 நிமிஷம் உங்களால் இருக்க முடியாது. மோடி பண்ணுறாருன்னா ஒரு பிரம்மச்சாரி வாழ்க்கை தான், குடும்ப வாழ்க்கையை துறந்து வந்தவர். அப்படி குடும்ப வாழ்க்கையை துறந்து வந்தவர்களுக்கு தான் தியான சக்தி இருக்கும். மகாத்மா காந்திக்கு இருக்காருன்னா ஒரு பிரம்மச்சாரியாக இருந்து வந்ததுனால தான் அந்த ஒரு சக்தி வந்தது. பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பண்ணாருன்னா கடுமையான பிரம்மச்சாரியம் அவர் பண்ணது. அவர் ரூம்லெல்லாம் நான் பார்த்துருக்கேன், மான் தோல் வச்சு ஒரு சின்ன ரூமு தான், உங்களுக்கு வந்து ஒரு ஆள் தான் உள்ளே நுழைய முடியும். அந்த மான் தோல் வச்சு பண்ணுவாங்க. முனிவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மான் தோல் வச்சு பண்ணுவாங்க, இல்லைன்னா காடுகளில் போய் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் தியானம். இப்போ வேதாந்த மகரிஷி வந்து இந்த குண்டலினி யோகம் செஞ்ச உடனே சொன்ன உடனே வீடுகளில் இருக்கிறவங்க கூட பண்ணாங்க. அவரே என்ன சொன்னார், அரை மணி நேரம் வரை பண்ணுங்கன்னு. அப்படிப்பட்ட குண்டலினி யோகத்தையே நிறைய பேர் பண்ண முடியலை, மனதை ஒருநிலைப்படுத்த முடியலை. இப்படி இருக்கும்போது அரசியல்வாதிகள் நீங்கள்லாம் போயிட்டு தியானம் பண்ண போகிறேன், ஜெயலலிதா நினைவிடத்தில் போய் எதுக்கு பண்ணுனா உண்ணாவிரதம், சசிகலா உண்ணாவிரதம் இருக்க போகிறாங்களாம். உண்ணாவிரதம் நாட்டுக்காக இருக்கணும். ஜெயலலிதா மேடம் உண்ணாவிரதம் இருக்காங்கன்னா காவேரி பிரச்சனைக்காக இருந்தாங்க. கருணாநிதி ஒரு தடவை ஒரு உண்ணாவிரதம் இருந்தார். அது எதுக்கு இருந்தாருன்னா நடிப்புக்காக இருந்தார். இலங்கை தமிழர்களை காப்பாற்றுறேன்னு சொல்லி கொல்லுவதற்காக, அவர்களை படுகொலை செய்வதற்காக 3 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் அது எதுக்காக இருந்தார் சொன்ன பேர் நாட்டு பிரச்சனைக்கு. உங்களை மாதிரி அதிமுக பிரச்சனைக்கெல்லாம் போய் யாராச்சும் உண்ணாவிரதம் இருப்பாங்களா? யாராச்சும் ஒரு தியானம் இருப்பாங்களா? அப்போ ஊரை ஏமாத்துறீங்கன்னு தானே அர்த்தம். அந்த அதிமுக ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்க போகிறீங்களே, ஆறுமுகசாமி கமிஷனில் ஜெயலலிதா அவர்கள் மரணம் குறித்து போலீஸ் உங்களை விசாரிக்கணும்னு சொல்லி பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதுக்கு என்ன பதில்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உண்ணாவிரதம் இருங்க. உங்கள் மேலே அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு இருக்கா? இறுதி நாட்களில் ஜெயலலிதா அவர்கள் தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வந்தது. அதெல்லாம் மனம் திறந்து என்னென்ன விஷயங்கிறத ஒழுங்காக பேசுங்க. உள்ளே நடந்த பல அலங்கோலங்கள்லாம் எனக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்களை கடைசி டைமில் ஒரு அடிமை மாதிரி வச்சுருந்து அவர் எதுவுமே செயல்பட விடாமல் தடுத்தது அவங்க மேலே எத்தனை குற்றச்சாட்டுக்கள் இருக்குது. நீங்கள் அவங்களுடைய நினைவிடத்தில் போய் நீங்கள் உண்ணாவிரதமோ தியானம் இருப்பதற்கு அடிப்படை தகுதி உண்டா? அதிமுகவை ஏன் இத்தனை பேரும் ஒவ்வொரு பக்கம் சீரழிக்கிறீங்க? உங்கள் அண்ணன் பையன் அக்கா பையனை வச்சுக்கிட்டு, அவர் ஒரு அம்மா முன்னேற்ற கழகம்னு வச்சுக்கிட்டு அதிமுக ஓட்டே கிடையாது அவருக்கு.
இப்போ தேனியில் விழுந்த ஓட்டெல்லாம் bjpக்கு விழுந்த ஓட்டு பணம் நிறையா செலவு பண்ணி கொடுத்தாங்க. எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் தோற்றுருக்காருன்னு பாருங்க. சும்மா அந்த கட்சியை வச்சுக்கிட்டு அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போதும் எல்லா தொந்தரவும் அவங்க பேரை கெடுக்கிறதெல்லாம் செஞ்சீங்க. இறந்ததுக்கப்புறமா அந்த அதிமுக கட்சிக்கு என்னென்ன இதுங்களை கொடுக்கணுமோ, அந்த கட்சியை எப்படி உருப்படாமல் போகணுமோ அத்தனையும் நீங்களும் உங்கள் அங்கே அண்ணா அக்கா பையனும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால சொல்கிறேன், ஒரு பக்கம் எடப்பாடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கார், ஒரு பக்கம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அண்ணன் அந்த அக்கா பையனும் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால தான் எம்ஜிஆர் உயிரில் படித்து பாருங்கள், ஒரு வேலையின் மரணத்துக்கு பிறகு அதிமுக பிரிவு ஏற்பட்டு பிளவு ஏற்பட்டால் நான் சத்யா ஸ்டூடியோவை கட்சிக்கு கொடுக்குறேன்னு அந்த சத்யா ஸ்டூடியோ மீண்டும் அந்த ஏழை உங்களுக்கு போய் சேரட்டும்னு எழுதியிருக்கார். அப்போ அவரே கணிச்சிருந்தார், அவர் மரணத்துக்கு அப்புறம் அதிமுக பிளவுபடும். அதை வந்து எடப்பாடி பழனிசாமியும் இப்போ சசிகலாவும் தினகரனும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஓபிஎஸ் ஒரு பக்கம், அவர் போய் ஒன்று bjpயில் நிற்கணும், இல்லை அதிமுக பக்கம் வந்து நிற்கணும். ரெண்டும் இல்லாமல் சுயேட்சையில் போய் நின்னார் பழாப்பழம்னு. அப்படியும் அவ்வளோ ஓட்டு வந்திருக்கு. அந்த ஓட்டு நான் அதிமுகக்காரங்க பெரும்பாலானவங்க அதில் போட்டிருக்காங்க ஓபிஎஸ்க்கு. ஏன்னா அதிமுக கேண்டிடேட் இந்த எடப்பாடி வேணும்னு அட்ரஸ் இல்லாதவரை போட்டார். ஸோ எப்படி இருந்ததை கொடுமைப்படுத்திக்கிட்டு அதிமுகவை நாசம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வருத்தமான செய்தி. அதிமுக அன்னைக்கு வந்து எடப்பாடி கையில் வந்திருக்கு. ஒழுங்காக நீங்கள் stalin உக்கு எதிராக அரசியல் செய்யுங்க, stalin உக்கும் உங்களுக்கும் மறைமுக கூட்டணி இருக்குங்கிற ஒரு எண்ணத்தை தொண்டர்கள் மத்தியில் உருவாக்காதீங்க. பல அதிமுக தொண்டர்கிட்ட பேசுகிறேன், சார் இந்த தடவை கட்சிக்கு ஓட்டு போடலைங்கிறாங்க. ஏன் போடலன்னா இப்படி கூத்து பண்ணுறாங்களே சார், கட்சியை கெடுத்துட்டாங்களேன்னு அவ்வளவு தொண்டர்களும் மன அழுத்தத்துடன் இருக்காங்க. தொண்டர்களை பிரிஞ்சு வேறு இடம் போக வச்சிடாதீங்க என்ற கருத்தை எடப்பாடி அவர்களுக்கு முதல் கருத்தாக, எடப்பாடி அவர்களுக்கும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இத்தனை பேருக்கு நான் பொதுவான கருத்தாக அதிமுகவை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். stalin உக்கு இது மறைமுகமான ஆதரவாக இருக்குது அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மறைமுக ஆதரவை செய்யாதீங்க, தமிழ்நாடு மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். stalin என்ற தீய சக்தியிடமிருந்து அன்னைக்கே சொன்னார் எம்ஜிஆர், ஈவில் ஃபோர்ஸ்னு சொன்னார் கருணாநிதி, ஈவில் ஃபோர்ஸ், தீய சக்தின்னு சொன்னார். இன்றைக்கு stalin என்ற தீய சக்தி பரம்பரை பரம்பரையாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தீய சக்திகளிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பது பெரிய எதிர்க்கட்சியான அதிமுகவின் தான் பொறுப்பு. அந்த பொறுப்பை ஒழுங்காக நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தாக பதிவு செய்ய.